Subscribe to my channel.
வணக்கம், சொல்லுங்க.
நம்ம ஊருங்கண்ணா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல எங்கேங்கண்ணா?
சவணமலைங்க.
ஓ சரி சரிங்க சரிங்கண்ணா. நம்ம எத்தனை காலம் வச்சுட்டு இருக்கிறேங்கண்ணா குதிரைக்கு? எத்தனை காலமாக வச்சு நடத்துகிறீங்க?
அது தலைக்கடை தலைக்கடை வச்சுக்கிறோமுங்க.
ஓ சரி சரிங்க. நம்மக்கிட்ட எத்த தோராயமாக எத்தனை குதிரைக்குங்க?
குதிரை பத்து குதிரை இப்போ ரெடியாக இருக்கு.
சரி சரிங்க.
காரட் இருக்குது, ஏலத்து குதிரை இருக்குது, கிராசிங் குதிரை இருக்குது.
சரி சரி சரிங்க. சரி சரிங்க. அதான் அதானுங்க.
இங்கே பத்து நாற்பது வருஷம் வந்துட்டு இருக்கிறோம்.
சரி சரிங்க. ஓ, இவர் உங்கள் நண்பருங்க?
ஆமாங்க, நம்ம நம்ம நண்பருங்க. நீங்கள் மறுபடியும் என்ன கேட்குறீங்க கேளுங்க.
சரி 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 சரிங்க. ஆனால் வேறு ஒன்றும் இல்லைங்கண்ணா, இது இந்த வருஷமெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்களா, சிறப்பாக இருந்துச்சுங்களா தேர் சந்தைங்க?
தேர் இந்த வருஷமே இந்த வருஷம் ஒன்றுமே இல்லைங்க.
ஓ, மழை மழைங்க.
ஏன்னா வந்தது வந்து மழையே மழைங்க, மழையே மழை, நடக்க முடியாது.
அதான் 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 பார்த்த பார்த்த பார்த்தேங்க. பூரா மக்கள் பூரா சிரமத்தில் வர்றாங்க பாருங்க.
ஐம்பது ஐம்பது வருஷத்துல இந்த வருஷம் தான் மழையே மழை.
ரொம்ப கடுமையான மழைங்க.
ஆமா, வந்தா ஒருக்கா தான் மழை வரும், போன கூட தான் வரும்.
சரி சரிங்க. அதான் அதை பார்க்குற பாருங்க, மக்களுக்களே கொஞ்சம் எல்லாம் திணறித்தான் வர்றாங்க உள்ளைங்க.
முடியாது, நடக்க முடியாது. பாருங்க வண்டி பாசாங்க பாரு, பூரா நின்று கிடக்குதுங்க.
அதான் அதானுங்க.
கத்திக்கிறதுக்கு தான் போகணும்.
பார்த்து பார்த்துங்க.
ரொம்ப கஷ்டமுங்க. மேவு வாங்க முடியல, தண்ணி வாங்க முடியல, காசு போடலாம், நடக்க முடியாது.
சரி சரிங்க. ரொம்ப சிரமம். விவசாயினாலே கஷ்டப்பட்டு தான் ரொம்ப இதை தாட்டியில் ரொம்ப கஷ்டங்க.
ஆமா ஆமா ஆமா, நம்ம கஷ்டப்படலாமுங்க, குதிரை கஷ்டப்பட முடியாதுங்க.
ஐயோ, அது உண்மை தானுங்க.
ரெண்டு நேரம் தண்ணி வைப்போம், இப்போ ஒரு நேரம் தான் தண்ணி வச்சுக்கிறோமுங்க.
அதான் அதான் புரிஞ்சு புரிஞ்சுங்க.
எனக்கு வேறு சேத்துக்குள்ள போய் தண்ணி சேர்ந்துட்டு வரணும் இல்லைங்க, முழங்கால போயிருது, என்ன பண்ண முடியும்?
அதான் அதானுங்க. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அதனால ரொம்ப சிரமப்படுறோம். இன்னைக்கு தான் கொஞ்சம் வெட்டா போட்டுருக்குது, வியாபாரமே சுத்தமா இல்லைங்க.
அதான் ஆண்டவனார்களால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குங்க.
எப்பவுமே நான் பத்து குதிரை, ஆமா நான் எப்பவுமே முப்பது குதிரை நாற்பது குதிரை கொண்டு வருவேன் நாட்டு குதிரை.
சரி சரிங்க.
இப்போ பெருசு பத்து தான் வந்துக்குது.
ஓ, இதில் நீங்கள் வச்சுக்கிறது பூரா நாட்டு குதிரைங்க.
முதல்ல கொண்டு வர்றது நாற்பது குதிரை கொண்டு வருவேன், ஐம்பது குதிரையும் கொண்டு வருவேன்.
சரி, அதான் அதானுங்க.
ஆனால் இப்போ அந்த விற்பனை கம்மியானதுனால நான் ஜாதி கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரிங்க.
பெரிய குதிரை கொண்டு வந்திருக்கேன், பத்து கொண்டு வந்திருக்கேனுங்க.
இது ஒரு நார்மலாக இந்த குதிரை என்ன ரேட்டு வருங்க?
இருங்க, இது ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கணுங்க.
ஓ சரி சரிங்க.
இந்த குதிரை பாருங்க, போட்டோ வருதுங்க, ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கணுங்க.
ஓ சரி சரிங்க. வயசு எவ்வளோ இருக்குங்க?
இது ஒன்றரை வயசு ஆச்சுங்க, ஒன்றரை வயசு ஆச்சு.
ஒன்றரை வயசு ஆச்சுங்க. சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
ஆ, வேற என்ன கேட்குறேன் கேளுங்க.
அவ்வளோதாங்க, ஒன்றும் இல்லைங்க.
அவ்வளோதான். ஆ,
நீங்களும் சாப்பிட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க.
காலையில் ஒன்றும் சாப்பிடலைங்க.